ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL R K S. நேற்று பார்த்த புத்திசத்தோட கண்டினியூஸான Jainism பற்றி தான் பார்க்க போகிறோம். பிசி சிக்ஸ்த்து செஞ்சுரி, அதாவது ஆறாம் நூற்றாண்டில் தோன்றின இன்னொரு மிகப்பெரிய மதம் தான் இந்த Jainism. இதுக்கு முக்கிய காரணம் யாருன்னா வர்த்தமான மகாவீரா. மொத்தம் இந்த ஜெயினிசத்தில் இருபத்தி நாலு தீர்த்தங்கரர் இருந்தாங்க. அதில் கடைசி தீர்த்தங்கரர் தான் இந்த மகாவீரர். ஜீனா என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா ஆன்மாவை வென்றவர் அப்படின்னு அர்த்தம். அதான் ஜெயினிசமாக மாறிச்சு. இவரும் புத்தரும் சமகாலத்தை சேர்ந்தவங்க தான். இவர் பிறந்ததுலேருந்து எப்படி Jainism வளர்ந்தது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இவரோட தந்தை யாருன்னா சித்தார்த்தா, நத்திரிய கிளான் அப்படின்னு ஒரு குல வம்சத்தை சேர்ந்தவர். மதர் யாருன்னா திரிசாலா, ஒரு லிச்சாவி இளவரசி. இவரோட மனைவி பெயர் யசோதா. இவருக்கு மகள் பிரியதர்சனா என்ற மகள் உண்டு. இவரும் புத்தரை மாதிரியே ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவர் தான். முப்பது வயசில் தன்னோட வீட்டை விட்டு வெளியே போய் உண்மையை தேடி போகிறேன் அப்படின்னு வீட்டை விட்டு கிளம்பிட்டார். பன்னிரெண்டு வருஷம் சின்சியராக தியா தவம் பண்ணிகிட்டு இருந்தார். பன்னிரெண்டு வருஷம் கழிச்சு, அதாவது அவரோட நாற்பத்தி ரெண்டாவது வயசில் ஞானம் அடைஞ்சார். அதாவது he got enlightenment, அதாவது ஞானத்தை அடைந்தார் என்று அர்த்தம். அதுக்கு பிறகு தான் மகாவீரர் என்று அழைக்கப்பட்டார். இவர் வந்து எழுபத்தி ரெண்டு வயசில் ராஜகிரகம் அருகிலுள்ள பவபுரி என்ற ஊரில் இறந்தார். அப்போ இவர் வந்து மோட்சத்தை அடைஞ்சார். அதாவது துறவிகள் செய்வாங்கள்ல, உலகத்தில் உள்ள ஆசை எல்லாம் மறந்து துறவி நிலையை அடைஞ்சு மோட்சம் அடைவது, அதாவது விடுதலை, இந்த உலக வாழ்விலிருந்து விடுதலை பெறுவது தான் மோக்ஷா என்று பெயர். தீர்த்தங்கரர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் வந்து மோட்சத்தை அடைவதற்குரிய வழியை காட்டுபவர் என்று அர்த்தம். மொத்தம் இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் இருந்தாங்க. அதில் நமக்கு தெரிஞ்சது நாலே நாலு தீர்த்தங்கரர் தான். முதல் தீர்த்தங்கரர் யாருன்னா ரிஷபநாதர். இவர் வந்து பிறந்த ஊர் வந்து அயோத்தியா. இவரோட சின்னம் வந்து காளை. ரிக்வேதாலையும் வாயு புராணத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து இருபத்தி ஓராவது தீர்த்தங்கரர் யாருன்னே நமக்கு தெரியாது. இருபத்தி ரெண்டாவது தீர்த்தங்கரர் வந்து நேமிநாதர். இவர் வந்து சௌராஷ்டிராவில் பிறந்திருக்காரு. இவரோட சின்னம் வந்து சங்கு. அடுத்து பார்சவநாதர். இவர் வந்து வாரணாசியில் பிறந்தவர். பாம்பு தான் இவரோட சின்னம், மகாவீரரோட முன்னோடி. அடுத்து இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரும் கடைசி தீர்த்தங்கரரும் மகாவீரர். இவர் பிறந்த ஊர் வந்து வைசாலிக்கு பக்கத்தில் உள்ள குண்ட கிராமம். இவரோட சின்னம் வந்து சிங்கம். இவர் தான் கடைசி தீர்த்தங்கரர். இந்த ஜெயினிசத்தோட கொள்கை என்னன்னா, கடவுளே இல்லை அப்படிங்கிறதான் இவங்களோட முக்கிய கொள்கை. எந்த ஒரு பெரிய உச்ச தெய்வமும் வணங்கப்படுவது இல்லை. எனவே இது ஒரு தெய்வமற்ற மற்றும் மரபுசாரா மதமாகும். இந்த உலகம் வந்து எல்லையற்றது மற்றும் யாராலுமே படைக்கப்படாதது.
அது மட்டும் இல்லாமல் இந்த உலகமானது ரெண்டு உண்மை நித்திய உண்மைகளால் ஆனது. ஒன்று வந்து ஜீவா, ஆன்மா அல்லது உயிருள்ள பொருள், மற்றும் அஜீவா. இந்த ஜீவாவும் அஜீவாவும் சேர்ந்தது தான் உயிருள்ள பொருள் அப்படின்னு சொல்லி Jainism சொல்லுது. இந்த புத்திசம் கர்மாவை நம்புது. கர்மானா நம்ம முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அதாவது நம்ம நல்லது செஞ்சால் நல்லதே நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டதே நடக்கும். அதைத்தான் கர்மான்னு சொல்லுவாங்க. அதே கொள்கையை இந்த ஜெயினிசமும் நம்புது. முக்கியமாக இந்த ஜெயினிசத்தோட கொள்கை என்னென்னா விடுதலை அடைவது தான். அதாவது மோட்சத்தை அடைவது தான் இந்த ஜெயினிசத்தோட முக்கிய கொள்கை. இந்த மோட்சத்தை அடையதுக்கு மூன்று ரத்தினங்களை பின்பற்ற வேண்டும். நன்னம்பிக்கை, இது வந்து சம்யக் தர்சனா அப்படின்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுது. உண்மை மற்றும் தீர்த்தங்கர்களின் போதனைகளில் நம்பிக்கையை வைக்க வேண்டும். அடுத்து நல்லறிவு, ரைட் நாலேஜ், சம்யாக் ஞானா, ஞானா என்ற அறிவு. உண்மையின் தன்மையை ஜீவன், அஜீவன், கர்மா ஆகியவற்றை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து நன்னடத்தை, ரைட் கண்டக்ட், சம்யக் சரித்ரா. இந்த சம்யக் அப்படிங்கிற பேர் எல்லாமே சமஸ்கிருத சொல். ஆன்மாவின் தூய்மைக்கு வழிவகுக்கும் ஒழுக்கமான மற்றும் அறநெறி நடத்தை, அதாவது விடுதலை அடைவதற்கு சரியான வழியாகும். இதுக்கு ஐந்து பெரும் உறுதிமொழியை ஏற்க வேண்டும். அதை வந்து பஞ்ச மகாவிரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து அகிம்சை, எந்த உயிரையும் கொல்லக்கூடாது. ரெண்டாவது வந்து சத்தியம், அதாவது சத்யா, உண்மையை மட்டுமே சொல்ல வேண்டும், பொய் சொல்லக்கூடாது. அடுத்து அஸ்தேயா, நான் ஸ்டீலிங், கல்லாமை, திருடக்கூடாது. அடுத்து பிரம்மச்சாரியா, அதாவது இந்த கல்யாணம்லாம் பண்ணக்கூடாது, காம இச்சையிலிருந்து விடுதலை பெறணும். அடுத்து அபரிக்கிரகா, நான் பொசஷன், எந்த பொருள் மீதும் ஆசை கொள்ளக்கூடாது. பணம், தங்கம், பொருள், எந்த பொருள் மீதும் ஆசை கொள்ளக்கூடாது. சமணம் உலகம் முழுக்க பரவதற்கான முக்கிய காரணம், அந்த காலத்தில் பிராமினோட டாமினேஷன் அதிகமானதுனால அவங்க வந்து படித்தா சமஸ்கிருதத்தில் தான் படிக்கணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் போட்டாங்க. ஸோ நிறைய பேரால் அது படிக்க முடியாமல் இருந்துச்சு. ஆனால் சமணம் வந்து மக்கள் மொழியான பிராகிருத மொழியிலேயே எல்லா கொள்கையும் சொன்னதுனால ஈஸியாக பரவிச்சு. அது மட்டும் இல்லாமல் சந்திரகுப்த மௌரியர் வந்து சமணத்தை பின்பற்றுறதுனால நிறைய மன்னர் வந்து சரி சாரி நிறைய மக்கள் வந்து சமணத்தை பின்பற்ற ஆரம்பித்தாங்க. சந்திரகுப்தர் காலத்துக்கு பிறகு மகதத்தில் ஒரு பெரிய பஞ்சம் ஏற்பட்டுச்சு. அந்த பஞ்சத்தின் போது பத்ரபாகு அப்படிங்கிறவர் வந்து ஒரு சமண துறவியாக இருந்தார். அவர் தலைமையில் நிறைய மக்களை கூப்பிட்டுட்டு தென்னிந்தியாவுக்கும் வந்தார். அந்த நேரத்தில் சமணம் வந்து தென்னிந்தியாவுக்கும் பரவிச்சு. நாம் அந்த மணிமேகலையில் பார்த்துருப்போம், சமணமும் இருந்துச்சு, புத்த மதமும் அந்த காலத்தில் இருந்தது நமக்கு தெரிஞ்சுது. இந்த இடம்பெயர்வுனால சமணம் வந்து ரெண்டு பிரிவாக பிரிஞ்சுது. ஒன்று வந்து திகம்பரர், இன்னொன்று வந்து ஸ்வேதாம்பரர்னு ரெண்டு பெரிய பிரிவுகள் இதனால் உருவாச்சுது. அது மட்டும் இல்லாமல் கிமு நாலாவது நூற்றாண்டு, அதாவது ஃபோர்த் செஞ்சுரியில் கலிங்கம் கிங் வந்து காரவேலர் அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து சமணத்தை பின்பற்றதுனால கலிங்கத்துலேயும் சமணம் பரவிச்சு. கலிங்கம்னா இன்றைய ஒரிசா பகுதி.
அடுத்து முக்கியமான சமண இலக்கியங்கள் என்னென்னா கேனானிக்கல் டெக்ஸ்ட், சமயம் சார்ந்த நூல்கள். இது என்னென்னா முக்கியமான சமண நூல்கள் என்னென்னா சித்தாந்தங்கள் மற்றும் ஆகமங்கள். இந்த ரெண்டும் தான் சமணத்தோட நூல்கள். இப்போ ஹிந்துசம்னா பகவத்கீதை, கிறிஸ்டின்னா பைபிள், அந்த மாதிரி சமணம்னா சித்தாந்தங்கள் மற்றும் ஆகமங்கள். இது எல்லாமே அர்த்த மகதி அப்படிங்கிற ஒரு மொழியிலே எழுதப்பட்டது. இது வந்து பிராகிருதியோட முன்னோடி தான் இந்த அர்த்த மகதி என்கிற மொழி. சமய நூல்களின் பிரிவுகள் அங்கங்கள் வந்து பனிரெண்டு பிரிவுகளாக உள்ளது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா அச்சரங்க சூத்திரம் அப்படிங்கிற நூல் வந்து துறவிகளுக்கான நடத்தை விதிமுறைகளை கூறுகிறது. அடுத்து சூத்திர கிருதங்கா, இது வந்து மத துரோக கருத்துக்களை கொண்டது. அடுத்து கல்பசூத்ரா, தீர்த்தங்கர்களின் குறிப்பாக மகாவீரரின் வாழ்க்கை வரலாறுகளை கொண்டுள்ளது இந்த கல்பசூத்ரா. அடுத்து உபாங்கள் உபாங்கங்கள், இது வந்து அங்கங்களோட துணை உறுப்புகள். அடுத்து சேத சூத்திரங்கள், துறவற ஒழுக்கம் பற்றியது. அடுத்து மூல சூத்திரங்கள், புதிய சீடர்களுக்கான அடிப்படை நூல்கள். பீரகீர்ணங்கள், பல தரப்பட்ட நூல்கள். இது வந்து எல்லா தரப்பிலே சேர்ந்த மக்களுக்கு சின்ன சின்ன குறிப்புகளாக எழுதப்பட்டது தான் இந்த பிரகீர்ணங்கள். அடுத்து குளிகா சூத்திரங்கள், பிற்சேர்க்கைகள், இதெல்லாம் பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டது. அடுத்து மகாவீரரின் உடனடி சீடர்கள் கணாதாரர்கள் என்று அறியப்பட்டனர். அவர்கள் அவரது போதனைகளை நூல்களாக தொகுத்தனர். அடுத்து நான் கேனானிக்கல் டெக்ஸ்ட், சமயம் சாராத நூல்கள். இது வந்து சரிதங்கள் அல்லது புராணங்கள் என்று அழைக்கப்படுகிறது. சாரி, சரிதங்கள் மற்றும் புராணங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இது பெரும்பாலும் சுவேதாம்பரர்களால் இயற்றப்பட்டது. முக்கிய சமயமில்லாத நூல்கள் ஃபஸ்ட் வந்து ஆதி புராணா, இது ஒன்பதாவது நூற்றாண்டை சேர்ந்த ஜீனசேனரால் எழுதப்பட்ட நூல். அடுத்து ஹரிவம்ச புராணா, இது கிருஷ்ணர், பலராமர், பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் பற்றிய சமண பதிப்பு. அடுத்து திரிசிஷ்டி லட்சுமண புராணம், இது கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு ஜீனசேனரால் எழுதப்பட்ட இன்னொரு நூல். அடுத்து பரிசிஷ்ட பர்வன், இது கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் ஹேமச்சந்திரரால் எழுதப்பட்டது. இது வந்து சமண ஆசிரியர்களின் அரசியல் மற்றும் மத வரலாற்றை கொண்டுள்ளது. இனி வந்து சமண மாநாடு, அதாவது ஜெயின் கவுன்சில் பற்றி பார்க்க போகிறோம். மொத்தம் ரெண்டு மாநாடுகள் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு மாநாடு வந்து முந்நூற்றி பத்தாவது பிசியில் நடந்திருக்கு. எங்கே நடந்ததுன்னா பாடலிபுத்திரம். இதோட தலைவர் யாருன்னா ஸ்தூல பத்திரர் தான் தலைவர். இங்கே வந்து பனிரெண்டு அங்கங்களாக நூல்கள் வந்து தொகுக்கப்பட்டது. அடுத்து இரண்டாவது சங்கம், அதாவது இரண்டாவது மாநாடு ஐநூற்றி பன்னிரெண்டு பொது ஆண்டு வல்லபி, குஜராத்தை சேர்ந்த வல்லபியில் நடந்திருக்கு. தலைவர் யாருன்னா தேவார்த்திகனி சமாசரமானா. மொத்தம் பனிரெண்டு அங்கங்களும் பனிரெண்டு உபாங்கங்களும் தொகுக்கப்பட்டது. எல்லா நாளுமே ஒரே போர்வையில் போயிட்டு இருந்தால் நல்லாவே இருக்காதுல்ல. அதனால் எங்கேனாலும் சண்டை சச்சரவு எல்லாம் வரதான் செய்யும். அதே மாதிரி தான் சமணத்துலேயும் ரெண்டு பிரிவுகள் வந்துச்சு. ஒன்று வந்து திகம்பரர், இன்னொன்று வந்து ஸ்வேதாம்பரர். திகம்பரர் திகம்பரர்னா தெற்கே இடம்பெயர்ந்த பத்ரபாகுவின் சீடர்கள். இவங்க வந்து ட்ரெஸ்ஸே போட மாட்டாங்க, நிர்வாணமாக அலைந்தவர்கள். அதாவது வானத்தையே ஆடையாக அணிந்தவர்கள் என்று அர்த்தம். இங்கே வந்து பெண்களுக்கு இடமே கிடையாது. அதாவது பெண்களால் முக்தி அடைய முடியாது. இந்த பிறவியில் தவம் செய்து அடுத்த பிறவியில் ஆணாக பிறந்து முக்தி அடைய முடியும் என்பது இவங்களோட கருத்து. இதில் வந்து சிலைகளை பயன்படுத்துவதில்லை. வேத நூல்கள், அதாவது இவங்களோட முக்கியமான நூல்கள் எல்லாமே பஞ்சத்தின் காரணமாக தொலைந்து போயின. அடுத்து இதுலேயும் பல பிரிவுகள் இருக்குது. பெரிய பிரிவுகள் என்னென்னா பிசப்பந்தா, தெரப்பந்தா, தராணப்பந்தா, இதெல்லாம் பெரிய பிரிவுகள். அடுத்து சிறிய பிரிவுகள் வந்து குமான பந்தா, தோடப்பந்தா, இது எல்லாமே சிறிய பிரிவுகள். அடுத்து வந்து ஸ்வேதாம்பரர்கள். இவர்கள் வந்து வெள்ளை உடை தரித்தோர், வெள்ளை உடையை அணிந்தவர்கள். இவங்க வந்து ஸ்தூல பத்திரர் என்ற துறவியை ஃபாலோ பண்ணவங்க. இவங்க வந்து வெள்ளை ட்ரெஸ் அணிஞ்சு அணிஞ்சிருப்பாங்க. அதாவது திகம்பரர்கள் வந்து ட்ரெஸ்ஸே போட்டுக்க மாட்டாங்க, வானத்தையே ஆடை ஆடையாக அணிந்தவர்கள். இங்கே வந்து வெள்ளை துணியை அணிஞ்சிருப்பாங்க. இங்கே வந்து பெண்களும் மோட்சம் அடைய முடியும், அதாவது விடுதலை பெற முடியும். இதுக்கு உதாரணமாக மல்லி என்கிற ஒரு பத்தொம்போதாவது தீர்த்தங்கரர் வந்து இருக்காங்க. இதில் வந்து உருவ சிலைகளையும் வழிபடுவாங்க. திகம்பரர்களில் உருவ சிலையை வழிபட மாட்டாங்க. இவங்களோட முக்கிய நூல்கள் எல்லாமே சரிதம் அப்படின்னு முடியும். இதோட உட்பிரிவுகள் என்னென்னா மூர்த்தி பூஜகர்கள், சிலை வணங்கிகள், அடுத்து ஸ்தான கவாசிகள், சிலையை வழிபடாதவர்கள். இதுலேயே ரெண்டு பிரிவு. ஒருத்தவங்க வந்து சிலையை வழி வழிபடுவாங்க, இன்னொருத்தவங்க வந்து சிலையை வழிபட மாட்டாங்க. அடுத்து இதில் தேராபந்தி அப்படிங்கிற ஒரு பிரிவு வந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் தோன்றுச்சு. ஆச்சாரிய பிக்ஷு அப்படிங்கிற ஒரு துறவியால் தோற்றுவிக்கப்பட்டது. இதுவரைக்கும் நாம் பார்த்தது Jainism எப்படி தோன்றி வளர்ந்து உலகம் முழுக்க பரவிச்சு, அதோட நூல்கள் என்ன, அதோட பிரிவுகள் என்னெல்லாம் பார்த்தோம். இந்த பிராமணிசத்தை எதிர்த்து ரெண்டு பெரிய ஒரு பெரிய மதம் உருவாச்சு. அதான் ஒன்று புத்த மதம், ஒன்று Jainism. அது போக சின்ன சின்ன மதங்கள்லாம் உருவாச்சுது. அதில் ஒன்று தான் ஆஜீவிகாஸ், அதாவது அஜீவிக்கர்கள். இது வந்து இதோட தலைவர் மக்காளி கோசலர். இவர் தான் இந்த சமயத்தை உருவாக்கினார். நம்மளோட ஸ்கூல் புக்கில் ஆசிவிகாஸ் அப்படின்னு இருக்கும். இது வந்து கிமு மூன்றாம் நூற்றாண்டில் மகதத்தில் செழித்தோங்கி வளர்ந்தது.
இது வந்து இதோட நம்பிக்கை என்னென்னா எல்லாமே விதிப்படி நடக்கும் அப்படிங்கிறதான் இவங்களோட நம்பிக்கை. இதோட மட்டும் இல்லாமல் கர்மாவையும் சுயாதீன விருப்பம் இந்த ரெண்டையுமே அவங்க நம்புகிறாங்க. அதாவது எல்லாமே முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டது அப்படிங்கிறதான் இவங்களோட நோ கொள்கை. அதாவது இப்போ நம்ம ஒரு செயல் நடந்துட்டுனா எல்லாம் கடவுளின் விதிப்படி நடக்கும், எல்லாம் கடவுள் தான் காரணம், நம்ம கையில் ஒன்றுமே இல்லை, எல்லாமே முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டுச்சு, நாமெல்லாம் சாதாரணம் அப்படிங்கிறதான் இவங்களோட கொள்கை. பிற சமகால ஆசிரியர் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மதத்திலே புராண காசப்பா, பகுத காச்சாயனா இவங்க எல்லாருமே ஆசீவகத்தை பின்பற்றியவர்கள். அடுத்து அஜித கேச கம்ப்ளின், இவர் வந்து என்னென்னா ஒரு மெட்டீரியலிஸ்ட், அதாவது பொருள் முதல்வாதி. இவரும் அதே மாதிரி தான் மரணத்திற்கு பின் வாழ்க்கை இல்லை என்று நம்பினர். புத்த மதமும் Jainism என்ன சொல்லுதுன்னா மரணத்துக்கு பின்னாடி நாம் வந்து நல்லா வாழணும், அதாவது சொர்க்கத்துக்கு போய் அமைதியான வாழ்க்கையை வாழணும், அந்த மாதிரி கருத்துடையது. இது வந்து என்ன சொல்லுதுன்னா நம்ம இருக்கு பிறந்துட்டோம், உலகத்தில் உள்ள எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிக்கணும், மரணத்துக்கு பின்னாடி எந்த வாழ்க்கையுமே இல்லை அப்படின்னு அஜித கேசகம்பின்னு சொல்கிறாரு. அடுத்து லோகாயுதம் அப்படிங்கிற ஒரு மதம் மதம் இருக்குது. இதுக்கு இன்னொரு பேர் வந்து சார்வாகம். இதுவும் என்ன சொல்லுதுன்னா அதே மாதிரி தான் நம்ம வ உலகத்தில் பிறந்தாச்சுன்னா எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சிடணும் அப்படிங்கிறது தான் இந்த மதத்தோட கொள்கையும். இது வந்து வேதங்களின் அதிகாரத்தையும் அனைத்து இயற்கையை கடைந்த நம்பிக்கைகளையும் நிராகரிக்கிறது. புலன் உயர்வு மட்டுமே சாரி புலன் உணர்வு மட்டுமே ஏற்றுக்கொள்ளத்தக்க அறிவின் ஆதாரமாக கொண்டது. அதாவது எல்லாமே நம்ம அனுபவித்து அனுபவத்தால் உண்மை எது பொய் எதுன்னு நாம் ஏற்றுக்கொள்ளணும். அதுதான் இதோட முக்கிய போதனை. ஆன்மா, மறுமை வாழ்க்கை, கர்மா, சொர்க்கம் மற்றும் நரகம் இது எல்லாத்தையுமே மறுத்துச்சு. உலகத்தில் உள்ள எல்லா ஆசை, அதாவது மண், பெண், மாது, மது அப்படின்னு எல்லா ஆசையுமே வந்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த மதத்தோட கொள்கை. வாழ்க்கையின் மகிழ்ச்சியையும் உலக இன்பத்தையும் மிக உயர்ந்த நன்மையாக வலியுறுத்தியது. சந்தேகவாதத்தையும் பகுத்தறிவு விசாரணையும் ஊக்குவித்தது. அறிவு வேத நூல்கள் மூலமாக அல்லாமல் அனுபவம் மற்றும் கவனிப்பு மூலம் வர வேண்டும் என்று நம்பியது. வேத மதம் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நம்மளோட அறிவு தான் நமக்கு முக்கியம், எல்லாமே அதாவது சயின்ஸ் படி தான் நம்பணும் அப்படின்னு ஒரு கருத்தை இந்த மதம் வந்து வச்சுது. இது வரைக்கும் பார்த்தோம்னா சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்தாச்சு, புத்திசம் மற்றும் Jainism பார்த்தாச்சு. இதெல்லாம் டைரெக்டாக கொஸ்டின் இல்லைனாலும் இந்தியா ஆர்ட் அண்ட் கல்ச்சர் அப்படிங்கிற டாப்பிக்கில் கேட்பாங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. Thank you.